Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் எதர்ச்சியாக மீனா பண்ணின அந்த பெரிய விஷயத்தை எல்லாரும் முன்னாடியும் சொல்லி பெருமைப்படுத்தினாரு. ஆனால் அதவே பிடிச்சிக்கிட்டு நம்ம மீனாவோட அப்பா இருந்துட்டு ரொம்ப ஓவராகவே பேசிடுறாரு. அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா லட்சக்கணக்கில் லோன் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற பிள்ளைய யார் தான் பெருமையாக பேச மாட்டாங்க, இல்லை யாருக்கு தான் பிடிக்காது, இதில் புகழ்ச்சி வேற அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நக்கலாக பேசிடுறாரு. பாண்டியனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதை காதில் வாங்காத மாதிரியே எதுக்கு தேவையில்லாமல் அவங்கள நம்ம ஏதாவது சொல்ல போய் அவங்களுக்கு அது கஷ்டமாயிரும் அப்படின்ட்டு சரி விடுங்க சம்மந்தி, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, ஆனால் நான் அதை தான் பேச வந்தேன், நீங்களே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. நான் வந்து என்னோட நிலத்தை விற்று செந்திலுக்கு அந்த 10 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கலான் இருக்கேன். அந்த பணத்தை வந்து நீங்கள் மீனாவோட லோன் அடைக்கிறதுக்கு கொடுத்துருங்க, அது உங்கள் முன்னாடி நடக்கணும், நீங்கள் எங்களை அசிங்கமாக நினச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது நம்ம ரவி இருந்துட்டு இதில் அசிங்கமாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது, இதுக்கு மேலே நடக்க போகிறது எல்லாமே இந்த வீட்டில் விசித்திரமாக தான் இருக்கும். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இவ்வளோ பெரிய குடும்பத்தில் என் பிள்ளை வாக்கப்பட்டிருக்கா அப்படின்னு. ஆரம்பத்தில் நான் சந்தோஷப்பட்டேன், எல்லாமே நல்லவங்களா இருக்கீங்களே அப்படின்னு. ஆனால் பணத்துக்காக தானே, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற பொண்ணுன்னு தானே வளைச்சு போட பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அசிங்கப்படுத்துறாரு. நம்ம ஃபஸ்ட்டு செந்திலுக்கு கோவம் வருது. இருந்தாலும் அவர் எதுவுமே பேசுறதில்ல. எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு, என்ன இருந்தாலும் மாமா தானே இந்த வேலை வாங்கி கொடுத்தாரு, நம்ம ரொம்பவே இந்த வீட்டில் எல்லாருக்கிட்டையும் அசிங்கப்பட்டுக்கிட்டு தானே இருந்தோம் அப்படின்னு. ஆனாலும் பாண்டியன் மேலே இருக்கிற கோவத்தில் செந்தில் எதுவும் பேசாமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்காரு. இப்போ மீனா இருந்துட்டு, அப்பா என்ன வார்த்தை பேசுறீங்க, யார்கிட்ட பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா, அவர் என்னோட மாமனார் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வேணா இருந்துட்டு போகுது அப்படின்றாரு. அப்பா முதல்ல நீங்கள் இருந்து கிளம்புங்க, என் பேரில் லோன் எடுத்து கொடுத்தேன், அதை என் புருஷன் கடனெல்லாம் அடைச்சிக்குவாரு, உங்களுக்கு என்ன அதில் பிரச்சனை, அதான் பொண்ணே வேண்டான்னு துரத்தி விட்டுட்டீங்கல்ல, அப்புறம் என்ன தேவையில்லாமல் இங்கெல்லாம் நீ வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. மா இருமா ஒரு நிமிஷம் இரு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் மீனாவுக்கு சமாதானப்படுத்துறாரு. கூடவே பழனியும் இங்கே பாரு மீனா, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு. அண்ணே உட்காந்து சமாதானமாக பேசுகிற விஷயம், என்ன இருந்தாலும் உங்கள் பொண்ணு லோன் போட்டு கொடுத்தாலும் எதுக்கு நம்ம வீட்டு மருமக நம்ம பையனுக்கு செய்யணும்னு யோசிச்சதுனால தானே இப்போ இவர் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பாரு. மச்சான் அந்த மாதிரி அடுத்தவங்க பணத்துக்கு ஆசைப்படுறவர் கிடையாது. அவர் சம்பாதிச்ச பணத்தையே, அதாவது ஒரு ஒரு ரூபாயாக சம்பாதிச்ச பணத்தையே அவர் பிள்ளைகளுக்காக மட்டும்தான் செலவு பண்ணுவார். அவர் இந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையை தவிர அவருக்காக எதுவுமே அவர் பண்ணிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி பழனி கொஞ்சம் வசதியாக பேசவும், நீயும் அந்த கடையில் தானே வேலை செய்கிற, அதனால அப்படி தான் பேசுவ, அதான் 5 ரூபாவுக்கும் 10 ரூபாவுக்கும் அவர் காலில் தானே விழுந்து கிடக்கிற, அதனால நீயும் அப்படி தான் பேசுவ, என்ன இந்த வீடு என்ன உன்னோடதா, இந்த வீட்லேயே வந்து கொடுத்தனா நடத்திட்டு இருக்கீங்க நீயும் உன் பொண்டாட்டியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்கு அதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு மீனா கோவப்படுறாங்க. மா இருமா நான் பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு பழனி இருந்துட்டு, அப்போது நம்ம கோமதி கோவம் வந்துடுது. அவன் என்னோட தம்பி, நான் எப்போ வாக்குப்பட்டு இந்த வீட்டுக்கு வந்தேனோ அப்பத்துலேருந்து அவன் என் கூட தான் இருக்கான், நீங்கள் எப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்ட்டு கோமதி பேசுகிறாங்க.
கோமதி, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி பேசுகிற, அமைதியாரு, அவர் நம்ம சம்மந்தி அப்படின்னு. அதுதான் பெரிய தப்பு. இந்த வீட்டில் ஏதோ அவள் வந்து வாழறா, அவள் சந்தோஷமாக இருந்துட்டு போறான்னு ஒதுங்கி நிற்காம கருமம் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க வேண்டியதாயிருச்சுல, நான் வந்துட்டு போயிட்டு இருக்கேன்ல, அதுதான் எனக்கு அசிங்கமே. இப்போ கூட நீங்கள் ஃபோன் பண்ணப்ப வர வேண்டான்னு தான் நினச்சேன். இந்தோ இங்கே நிற்கிறாளே, இவ தான் என்னை டார்ச்சர் பண்ணி கூட்டிகிட்டு வந்தா, வந்ததுக்கு நல்ல மரியாதை அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மந்தி, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நிஜமாமே அந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை மீனா கிட்ட கொடுக்கணும், அது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் அப்படின்னு. என்ன நீங்களே வந்து என்ன இருந்தாலும் மருமக கிட்ட இருந்து பணம் வாங்கக்கூடாதுன்னு ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி பேசுறீங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால தானே பூசி மழுப்புறதுக்காக இந்த காரியத்தை பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. ஆரம்பத்திலேயே உங்கள் பையன் உங்ககிட்ட தானே கேட்டான், அப்போவே நீங்கள் அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துருந்தா அப்புறம் வந்து உங்கள் மேலே ஒரு மரியாதை இருந்திருக்கும்ல. இப்போ இப்படி பேசுகிறீங்க, எப்போனாலும் எப்படி வேணாலும் மாற்றிக்குவீங்க போல இருக்கு அப்படின்னு ரவி வந்து கொஞ்சம் மோசமாகவே பேசுகிறாரு. சாந்தி இருந்துட்டு, வேண்டாங்க, நம்ம பொண்ணு வாழ்கிற இடம், நம்ம எதுவும் தேவையில்லாமல் பேச வேண்டாம். மீனாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா? யாருக்காவது ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னாலே அவள் தாங்கிக்க மாட்டா. சொந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அவள் எப்படி தாங்கிட்டு நிற்பா? அவங்க எல்லாருமே அவளை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, அவள் நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கா. நம்ம தேவையில்லாமல் இங்கே பேசி அவள் வாழ்க்கையை கெடுத்துட வேண்டாம், போலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்னு. சம்மந்தி விடுங்க, அவரோட ஆதங்கத்தில் ஏதோ பேசுறோன்னு. என்னையா நீ ஏதோ பெரிய மனுஷன்னு பார்த்தா உனக்கு எது பேசினாலும் சொரணையே வராதா? இவ்வளோ பேசுகிறேன் உனக்கு ரோஷமே வரலை, திருப்பி எதுவும் பேசக்கூட மாட்டேங்கிற, சண்டை பிடிக்காத ஆள் கூட சண்டை கூட பிடிக்க முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அவர் பயங்கரமாக கோவப்படுறாரு. இங்கே பாருங்க சம்மந்தி, நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுறீங்க, நான் ஏதோ நினச்சி உங்ககிட்ட பொறுமையாக பேசிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் என்னடான்னா அதையே பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க. என் பிள்ளைங்க, என் மருமகள்கள்னு எல்லாருமே இங்கே இருக்காங்க, அதுவும் பழனியை வேற அந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஒரு வார்த்தை கேட்குறாரு. அதானே நான் இங்கே வந்ததே தப்பு, உங்கள் மருமக கிட்ட பணத்தை வாங்கிக்கோங்க, கொடுத்துக்கோங்க, என்னவோ பண்ணிக்கோங்க, அவளுக்கு எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு வெட்டி விட்ட மாதிரி அப்படியே இருந்திருக்கணும். என்ன பண்ணுறது, பாசத்தில் நான் வந்து சேர்ந்துட்டேன், அதுக்கப்புறம் தானே தெரியுது உங்களோட ஒட்டுமொத்த குடும்பத்தோட லட்சணமோ அப்படின்னு சொல்லிட்டு வாடி போகலாம் அப்படின்ட்டு சாந்தியை கூப்பிட்டு கிளம்ப பார்க்குறாரு. மாமா ஒரு நிமிஷம் அப்படின்னு நம்ம செந்தில் பக்கத்தில் வந்து நிற்கிறாரு. இப்போ எதுக்கு எங்கள் அப்பா கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுனீங்க? அவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவருக்காக அவர் எதுவுமே பண்ணிக்காத மனுஷன், அவருக்குன்னு செலவு பண்ணிக்காத மாதிரி நம்மளையும் நடத்துறாரே, நமக்கு ஏதாவது ஆசை இருந்தால் கூட அதை நடத்திக்கோங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாரே, இது எல்லாத்தையும் அதாவது எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காம சேர்த்து வைக்கிற பணம் ஒரு நாளைக்கு எதுக்கு தேவைப்பட போகுது? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷத்தை அனுபவிக்கலாமே அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறாரு. அது மட்டும்தான் எங்கள் அப்பா கிட்ட பிரச்சனை. அது கூட எனக்கு மட்டும்தான் பிரச்சனை. ஏன் உங்கள் பொண்ணே அதை புரிஞ்சுக்கிட்டா. அவரை பற்றி நான் ஏதாவது ஒரு வார்த்தை கோபமாக பேசினேன் அப்படின்னா என் அப்பாவுக்கு நம்ம சந்தோஷம்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு ஒரு நாள் நான் பேசினேன். அதுக்கு அவள் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டா. என்னை விட என் அப்பாவை அவள் ரொம்ப நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கா. இந்த வீட்டில் காக்க பிடிச்சி தான் வாழணும்னு மீனாவுக்கும் அவசியம் இல்லை, எங்கள் அப்பாவுக்கும் மீனா கிட்ட காக்க பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்ககிட்ட போதுமான அளவுக்கு பணமும் சொத்தும் இருக்க தான் செய்யுது. எங்கள் வாழ்க்கைக்கு இது போதுமானது. நீங்கள் எவ்வளோ பெரிய வார்த்தை பேசிட்டீங்க. எங்கள் அப்பா பணம் கொடுக்கல அப்படின்னா அதுக்கு காரணம் மகனுக்கு பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறதுல அவருக்கு உடன்பாடு இல்லை. மற்றபடி நான் படித்து வேலைக்கு போயிருந்தா அவரையே முடியாதுன்னு சொல்லியிருக்க போறாரு. நீங்கள் அவர்கிட்ட ரொம்பவே தப்பாக பேசிட்டீங்க, அதனால அவர்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு செந்தில் சொல்றாரு.
மீனாவுக்குமே அதுதான் சரின்னு படுது. பொறுமையாக இருக்காங்க. வேண்டாம் விட்டுடுங்க, நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்லும்போது, இரு மீனா, நீயா பேசின, அவங்க தானே பேசினாங்க, அதுவும் வீட்டுக்கு வந்தவங்களை மரியாதையை நடத்தணுங்கிறதுக்காக எல்லாருமே பொறுமையாக பார்த்து பார்த்து பேசிட்டு இருக்காங்க, இவங்க என்னடான்னா ஓவராக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் எல்லாமே சரியாக தான் பேசினேன், என் பொண்ணை இந்த வீட்டுக்கு கொடுத்தது என்னோட தப்பு அப்படின்றாங்க. ஆமாம், நீங்கள் தான் கல்யாணம் பண்ணிட்டு போங்க மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டு உங்கள் பொண்ணை கொடுத்தீங்களாக்கும், ஏதோ அவளும் நானும் விரும்பணும், எங்களுக்கு பிடிச்சது கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அது கூட எங்கள் அப்பாவோ நீங்களோ நடத்தி வைக்கலல்ல, நாங்களாக விருப்பப்பட்டு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். என் மேலே 1000 கோவம் இருந்தாலும் மீனா கிட்ட இன்னை வரைக்கும் அந்த கோவத்தை என் குடும்பத்திலேருந்து யாருமே காட்டினதில்லை. வேணா அவகிட்டே கேட்டு பாருங்க, அப்படியெல்லாம் அவளை பார்த்துக்கிட்டாங்க. நீங்கள் என்னடனா இவ்வளோ பெரிய வார்த்தையை எங்கள் அப்பாவை பார்த்து பேசுகிறீங்க, அவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏக வசனம் பேசுகிறாரு. செந்தில் பண்ணின அந்த விஷயத்தினால தான் அவருக்கு இவ்வளோ இடம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இல்லாட்டினா ரவி பாண்டியனை பற்றி பேசுகிற அளவுக்கெல்லாம் போயிருக்காது. செந்தில் தான் ஒரு முட்டாள்தனமான வேலையை செஞ்சுட்டாரு, அதை நினச்சி அவர் வருத்தப்படுறாரு. நான் மட்டும் இந்த வேலைக்கு ஆசைப்படல அப்படின்னா உங்ககிட்ட அந்த பணத்தை வந்து கொடுத்துருக்க மாட்டேன். நான் என்ன எனக்கு வேலை வாங்கி கொடுங்கன்னு உங்ககிட்ட கேட்டேனா? பணம் கொடுத்தா வேலை கிடைக்கும்னு நீங்கள் தானே ஆசை காமிச்சிங்க, அதனால தானே நான் உங்ககிட்ட அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணேன். எல்லாத்துக்கும் மேலே நான் வந்து இந்த வேலைக்கு போயே ஆகணும்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் தான் அதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற மாப்பிள்ளை வேணும்னு சொன்னீங்க, அதுக்காக மட்டும்தான் அந்த வேலைக்கு போகணும்னு நினச்சது. அப்போ நீங்கள் தான் பணம் கொடுத்துருக்கணும், லஞ்சம் கொடுத்து கூட வேலை வாங்கக்கூடாது அப்படின்னு மீனாவும் எங்கள் அப்பாவும் சொல்லும்போது நீங்கள் சொன்னீங்கன்னு தானே பணத்தை ரெடி பண்ணி கொடுத்து அந்த வேலையில் உட்காந்தேன். அதுவும் உங்களுக்காக தான், நீங்கள் உங்கள் பொண்ணை மதிக்கணுங்கிறதுக்காக, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் மாப்பிள்ளை இருக்கணுங்கிறதுக்காக. மற்றபடி எனக்காக மட்டுமே இந்த வேலைக்கு நான் வரல. அஃப்கோர்ஸ் எனக்குமே ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், நம்ம காலில் நிற்கணும், நம்ம சம்பாதிச்சு கை நிறைய பணம் வச்சுக்கணும்னு ஆசை இருந்துச்சு. அந்த ஆசையை தூண்டி விட்டதுமே உங்களோட பேச்சு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட கதையெல்லாம் எதுக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, இப்போ என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் மன்னிப்பு கேளுங்க எங்கள் அப்பா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை முடியாது, நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்க வாங்க போகலாம் அப்படின்னு. இருங்கத்த, அவர் மன்னிப்பு கேட்கட்டும் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. அப்போ அம்மாடி என்னது இதெல்லாம் அப்படின்னு கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னும் கேட்குறாங்க. அப்போ நம்ம மீனா இருந்துட்டு, ஆமாப்பா நீங்கள் மாமாவை அப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது, அவர் ரொம்ப நல்லவர்ப்பா, நீங்கள் பேசினதுல ஒரு வார்த்தைக்கு கூட அவர் சொந்தக்காரர் கிடையாது, அவ்வளோ நல்லவர் அவர். உங்களை அதாவது நீங்கள் கூட என்னை வேண்டான்னு ஒதுக்கி தள்ளிட்டீங்க, ஆனால் அவர் எப்பவுமே என்னை வேண்டான்னு நினச்சதில்ல. அவங்க பையன் கூட ஓடி வந்துட்டேன் அப்படின்னு கூட இந்த வீட்டில் என்ன எந்த ஒரு அவமானமும் எனக்கு வராத மாதிரி பார்த்துக்கிட்டாரு. அவங்க பையனை திட்டுவாங்க பேசுவாங்க, என்ன இது வரைக்கும் பேசினதே இல்லை. நீங்கள் அவரை ரொம்பவே மரியாதை குறைவாக பேசிட்டீங்க, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பெத்த அப்பனை உங்கள் மாமனார்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிற அப்படின்னு. எனக்கு அவரும் ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான், எனக்கு ரெண்டு பேருமே சமந்தான்ப்பா, அதனால தான் சொல்கிறேன். அவர் வந்து எந்த தப்பும் பண்ணலை, தப்பு பண்ணதெல்லாம் உங்கள் மருமக பிள்ளை. அவரை நீங்கள் திட்டுறீங்களா, என் மேலே இருக்கிற அக்கறையில் பேசுகிறீங்களா, அதெல்லாம் ஓகே. ஆனால் அவரை கூட பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. நீங்கள் தானே கவர்மெண்ட் வேலைக்கு போகிற மாப்பிள்ளை வேணும்னு சொன்னீங்க, அவரை நான் எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி எக்ஸாம் எழுத வச்சு வேலை வாங்கி கொடுத்துருப்பேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஆசை காமிச்சிங்க, பணம் கொடுத்தா வேலை கிடைச்சிருதுன்னு சொல்லி. எல்லா தப்புக்கும் நீங்கள் தான் காரணம். இப்போ நீங்கள் மாமாவை இப்படி பேசியிருக்கவே கூடாது, மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. முடியவே முடியாது அப்படின்னும், இதெல்லாம் ஒரு குடும்பம், இவன்லாம் ஒரு குடும்ப தலைவன், இவனோட வாழ்க்கையை பற்றி எனக்கு தெரியாதா, இவனோட குடும்பத்தை பற்றி இப்போ வேணால் பெருமையாக பேசிக்கலாம், ஆனால் ஒரு காலத்தில் அந்த குடும்ப, அதாவது எதிர்த்த வீட்டில் வேலைக்காரனாக இருந்தான், அந்த வீட்டு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான், அதுவும் அவங்க வீட்டு எதிரிலேயே, இவன்லாம் ஒரு மனுஷனு, இவனுக்காக அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிடுறாரு. உடனே நம்ம செந்திலுக்கு கோவம் வந்து சட்டையை பிடிச்சிடுறாங்க. என்ன விட்டா ஓவராக பேசுறீங்க, வயசுல பெரியவர், அப்பா ஈக்குவலாக மரியாதை கொடுக்கணும்னு நினச்சா ரொம்ப ஓவராக பேசுறீங்க, எங்கள் அப்பாவை பற்றி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி செந்தில் வந்து ரொம்ப சட்டையை பிடிச்சி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாரு. இப்படியே விட்டால் சண்டை பெருசாயிரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் சாந்தியும் தான் தடுக்கிறாங்க. வேண்டாம் விட்டுடுங்க விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி இவரை பார்த்து இருந்துக்க சொல்லுங்க, எங்கள் அப்பாவை பற்றி நாங்கள் வேணால் என்னன்னாலும் பேசுவோம், ஆனால் வேற யாராவது பேசினா என்னால் அமைதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டார் இவருமே. அப்போ நம்ம பாண்டியன் இருந்துட்டு, செந்தில் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, அவர் உங்கள் மாமனாருடா அப்படின்னு கேட்குறாங்க. விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக போய் நின்னுக்கிறாரு. அவருக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சு. கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, இது எல்லாத்துக்கும் திருப்பி கண்டிப்பாக பதிலடி கொடுப்பேன், ஆஃபீஸ் பக்கம் நீ எப்படி போயிடுறேன்னு பார்க்குறேன்டா அப்படின்னு செந்தில வேற மிரட்டிட்டு சர்தான் போயா அப்படின்னு சொல்லிடுறாரு அவருமே. அதாவது லஞ்சம் கொடுத்த பணமும் போச்சு, உனக்கு அந்த வேலையும் கிடைக்க போறதில்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிரா பேசிட்டு போயிடுறாங்க. வேலை விஷயத்துல ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்டில் தான் ரவி போயிருக்காரு. இப்போ என்ன இப்படி சொல்லிட்டு போறாரு அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க. போனால் போயிட்டு போகுது விடுமா, அவர் என்ன இந்த மாதிரிலாம் பேசுறாரு அப்பா கிட்ட, நாங்கள் யாருமே இந்த மாதிரி அப்பா கிட்ட கோவமா பேசினதில்லை, நான் ஏதோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசினதுக்கே இப்போ வரைக்கும் அப்பா கிட்ட இப்படி பேசிட்டோமேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு. யாரு நீங்க வருத்தப்பட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. மீனா நீ வருத்தப்பட்டு எதுவும் பேசிடக்கூடாது, எங்கள் அப்பாவை எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன். நான் அப்படி பேசினாதான் நீ என்ன இருந்தாலும் மாமா பாவம்னு அவரோட இடத்துல இருந்து யோசிச்சு பார்ப்ப, அதுக்காக தான் நான் பேசினேன். நான் பேசினதை எங்கள் அப்பாவும் பொறுத்துக்கிட்டாரு. வேணாம், ஆனால் மற்றவங்க யாராவது பேசியிருந்தா அவரால் பொறுத்து இருக்க முடியுமா? இப்போ அவர் பேசும்போதே மரியாதைக்காக தான் அமைதியாக இருந்தார். அவர் எந்த மாதிரி மனுஷன்னு எங்கள் 3 பேருக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாரு. மாமா என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் எனக்கே தெரியாமல் எதுக்கு எங்கள் அப்பாவை வர சொன்னீங்க, அவர் எதுக்கு இதிலெல்லாம் கருத்து சொல்லணும், நான் என் குடும்பத்துக்காக லோன் போட்டு கொடுத்தேன், ஏன் இத்தனை நாளாக என்கிட்ட என்ன சம்பள பணத்தை வாங்கிட்டா எனக்கு சாப்பாடு போட்டீங்க, நல்லது கெட்டதெல்லாம் பார்த்தீங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல, உங்கள் பையன் சம்பாதிச்சாரோ சம்பாதிக்கலையோ இப்போ வரைக்கும் என்ன இந்த வீட்டில் நல்ல ஒரு மருமகளை தானே நடத்துறீங்க, அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட எதுக்கு விளக்கம் கொடுக்கணும், நீங்கள் எதுக்கு அவரை வர சொன்னீங்க அப்படின்னு பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க மீனா. விடுமா, நான் ஏதோ தப்பாக பேசிட்டேன், தப்பாக பண்ணிட்டேன், நான் யோசிச்சிருந்துருக்கணும், அவங்கள கூப்பிடலாமா வேணாமான்னு நான் உங்ககிட்டயாவது ஒரு வார்த்தை கேட்டிருந்துருக்கணும் அப்படின்னு பாண்டியன் அப்படியே அமைதியாக உட்காந்துடுறாரு. சரி விடுங்க, எதுவும் பேசிகிட்டு இருக்காதீங்க, மனசு உடஞ்சி போச்சு, இதுக்கு மேலே அந்த நிலத்தை விற்கிற வேலையெல்லாம் வேண்டாம், செந்தில் வந்து அந்த கடனை அடைக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் சரியான முடிவு அப்படின்னு மயில் ஒரு பக்கம்.
அதுக்காகவே நம்ம சரவணன் இருந்துட்டு மயில் அந்த நிலத்தை விற்க விடாமல் பண்ணணும்னு நிறைய பிளான் போட்டாங்க. இப்போ கேப்பில் வந்து நுழைஞ்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதனால சரவணன் சொல்கிறாரு, அப்பா விற்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டோம். கைக்கு பணம் வர நேரத்தில் நிலத்தை விற்கலன்னு நீங்கள் அந்த விஷயத்துலேருந்து பேக் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களை தப்பாக நினைப்பாங்க. அதனால நம்ம நிலத்தை கொடுத்துடலாம், அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கிக்கலாம், நம்ம நினச்ச மாதிரியே கதிர்க்கும் செந்திலுக்கும் அந்த பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம சரவணன் சொன்ன அந்த வார்த்தையை கோமதியும் யோசிக்கிறாங்க, பாண்டியனும் யோசிக்கிறாங்க. ஆமாம், வியாபாரத்தில் இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வர சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ப்ராசஸிங்லாம் முடிக்கிறாங்க. ஒரு வழியாக அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து கதிர்கிட்ட 10 லட்ச ரூபா கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் செந்தில் கிட்ட கூட கொடுக்கல, மீனா கிட்ட கொடுக்குறாங்க. நீ தானேப்பா அந்த 10 லட்சத்தை எனக்கு கொடுத்த, அதை நான் உனக்கு திருப்பி கொடுக்குறேன்னு நினச்சிக்கோ, நீ கண்டிப்பாக லோனை அடைச்சிடணும், நீ அடைக்கிறதும் அடைக்காததும் உன்னோட விருப்பம், ஆனால் இது உன்னோட பணம், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, நீ என்கிட்ட கொடுத்தல அதை நான் திருப்பி கொடுக்குறேன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மாமா, அப்பா கிட்ட கொடுத்த 10 லட்ச ரூபா பணத்தை உங்களோட பணம் தானே, அதாவது அரசியோட கல்யாணத்துக்காக வச்சிருந்த பணத்தை தானே கொடுத்தது, அதுக்கு பதிலாக தானே நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் பையனுக்கு நான் பண்ணுறேன்ப்பா, நீ இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு, நீ ஏன் பண்ணணும், நீ வந்து உன்னோட பணத்தை வச்சுக்கோ, நீ லோன் அடைச்சிட்டாலும் சரி, லோன் எடுத்த பணத்தை நீ ஏதாவது உனக்கு தேவையானதை பண்ணிக்கிட்டாலும் சரி, அது உன்னோட விருப்பம், நீ என்கிட்ட கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன், செந்திலுக்கு நானே கொடுத்ததாவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மேலே எதுவும் பேசாதப்பா, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போது நம்ம கதிர் இருந்துட்டு, அப்பா எனக்கு இந்த பணம் வேணாம், பேங்க்ல இது போட்டு வைங்க, அரசியோட கல்யாணத்துக்கு தேவைப்படும்னு. அரசி மேலே படிக்கிறேன்னு சொல்லிட்டா, கல்யாணம் இப்போ வேண்டான்னு சொல்லிட்டா, அவளுக்காக எதுக்கு பேங்க்ல போட்டு வைக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பார்த்துக்கிறேன், ஏற்கனவே அதுக்கான பணமும் பேங்க்ல இருக்கதா செய்யும், நீ பார்த்துக்கோடா, இதுக்கு மேலேயும் ஏதாவது உனக்கு அவசியம் இருந்ததுன்னா அப்பா கிட்ட கேளு, வேற எங்கேயும் போய் கேட்டு நிற்காத அப்படின்னும் என்ன அவமானப்படுத்திடாத அப்படின்னும் சொல்றாங்க. இவங்க வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது மீனாவுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. இவ்வளோ பெரிய நல்ல குடும்பத்தை அப்பாவும் அம்மாவும் இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே, அவங்கள ஏன் மாமா வர சொல்லியிருக்கணும், இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே அப்படின்னும். இப்போ செந்தில் வந்து அவரோட அப்பா மீனாவோட அப்பா சட்டையை பிடிச்சி கேட்டாங்க இல்லையா, அதவே யோசிச்சுட்டு இருக்காரு. உள்ள ரூம்க்கு மீனா போனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து உங்க அப்பா சட்டையை பிடிச்சிட்டேன்னு உனக்கு கோவம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. சட்டையை பிடிச்சது எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்தது, கஷ்டமாகவும் இருந்துச்சு, கோவமும் வந்துச்சு. ஆனால் அவரோட வாய் சும்மாவே இல்லையே, திரும்ப திரும்ப அதே பேசினாங்களே, மாமாவோட மனசு எவ்வளோ காயப்பட்டிருக்கும். எங்கள் அப்பாவாச்சும் ஒரு கட்டத்தில் நீ வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டுட்டாரு. ஆனால் மாமா என்னை இப்போ வரைக்கும் தன்னோட பிள்ளை மாதிரி தான் பார்த்துக்கிறாரு. சரவணன் மாமா கல்யாணத்தில் எல்லாத்துலேயுமே எனக்கு தான் மொதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு, எல்லா இடத்துலையுமே நான் தான் இந்த வீட்டு பிள்ளை மாதிரி இருக்கேன். அப்படிப்பட்ட மனுஷனை போய் என்னென்னமோ பேசிட்டாங்க. பணத்துக்காக தான் அவர் என்கிட்ட நல்லா பேசுகிறாரு, மருமகளாக நடத்துறாருன்னுலாம் சொல்லும்போது அந்த மனுஷனோட மனசு என்னெல்லாம் காயப்பட்டிருக்கும். கொஞ்சம் விட்டுருந்தா நானே வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லியிருந்திருப்பேன். நீங்கள் சட்டையை பிடிச்சி அப்படி இப்படின்னு பேசிட்டீங்க, ஆனால் எல்லார் முன்னாடியும் சட்டையை பிடிச்சிருக்க வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்க அப்படின்றாங்க. ஆமாம், நான் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் அப்படின்னு. எப்போவுமே உங்கள் அப்பாவை திட்டிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம், நான் தான் அங்கேயே விளக்கம் சொல்லிட்டேன்ல, நான் திட்டுனா நீ வந்து சமாதானப்படுத்துவ, என்னோட கோவத்தை தணிச்சு விடுவேங்கிறது தானே தவிர மனசார எங்கள் அப்பாவை நான் எப்போவுமே திட்டினதில்லை, அவர் மேலே எனக்கு எந்த கோவமும் கிடையாது, அவர் எப்போவுமே அப்படிதான் சிக்கனமாக இருப்பார், அந்த பணத்தை பிள்ளைங்களுக்காக மட்டுமே செலவு பண்ணி பழகுனவர், அப்படியே வாழ்ந்துட்டவர், அவருக்காக எதுவுமே பண்ணிக்காதவர் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காரு. சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பழனியும் சுகன்யாவும் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க ஹாலில். அப்போ கோமதியும் பாண்டியனும் வந்து பேசுகிறாங்க. அவர் ஏதோ பேசிட்டாரு, அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க, இது உங்கள் வீடு தான், எப்படி இருந்தாலும் நீங்கள் தான் இங்கே இருக்கணும், தயவு செஞ்சு அதை மனசில் வச்சுக்கிட்டு எதுவும் பேசிகிட்டு இருக்காதீங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அடட மச்சான், நான் ஏன் அப்படி பேச போகிறேன் அப்படின்றாரு. இல்லை வா, நீ உனக்கு வந்து இந்த விஷயம் பழகிருச்சு, நான் அடிக்கிறேன் திட்டுறேன் எல்லாமே உன்கிட்ட எனக்கு உரிமை இருக்குது, ஆனால் அந்த பிள்ளை வாழ வந்த பிள்ளை, நம்ம புருஷனை இப்படி பேசிட்டாங்களே நமக்கும் தானே அது அப்படின்னு வருத்தமாக தான் இருக்கும். அதுக்கு மேலே சுகன்யா நம்ம வீட்டுக்கு போய் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் அவ வார்த்தைக்கு ஒரு மரியாதை கொடு, அந்த பிள்ளை அந்த வீட்டில் இருந்தால் கௌரவமாக இருக்கும் இங்கேயே விட அப்படின்னும் பாண்டியன் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. என்னக்கா திரும்பவும் என்னை வீட்டுக்கு போ, உங்கள் வீட்டில் போய் இருன்னு மச்சான் சொல்லாமல் சொல்லிட்டு போகிறாங்களா அப்படின்றாங்க. அவர் அப்படி சொல்லடா, ஒருவேளை சுகன்யாவுக்கு மீனாவோட அப்பா பேசினது எல்லாமே வருத்தமாக இருந்திருந்தா கண்டிப்பாக அதுக்கு அவர் நேராக மன்னிப்பு கேட்டால் நீ ஒத்துக்குவியா? கண்டிப்பாக அது வேண்டான்னு தானே சொல்லுவேன். அதே நேரத்தில் சுகன்யாவோட விருப்பம் என்னங்கிறத பார்த்து நீ நடந்துக்கோன்னு சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் கிச்சனுக்கு போயிடுறாங்க. இப்போது மீனா வராங்க. சித்தப்பா நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, எங்கள் அப்பா எப்போவுமே அப்படிதான் வார்த்தை விட்டுருவாரு, ரொம்ப தப்பாக பேசிட்டாரு, என்னை மன்னிச்சிடுங்க, அவரையும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை மன்னிக்கிறது இருக்கட்டும்ப்பா, நீ எதுக்கு மன்னிப்பு கேட்குற அப்படின்னு கேட்குறாரு. இல்லை என்ன இருந்தாலும் எங்கள் அப்பா தானே, நான் அவரை அந்த அளவுக்கு பேசுறதுக்கு விட்டுருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன பேசுன்னு போய் சொல்லியா கொடுத்த, அவராக பேசிட்டாரு, அது அவரோட குணம், பரவாயில்ல விடுன்னு, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சுகன்யா கிட்டேயும் சொல்கிறாங்க. தப்பாக எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்குது, நான் என் வீட்டில் இருந்தால் அது மரியாதை வேற, இங்கே வந்து இருக்கும்போது எனக்கு அவ்வளவுதான் மரியாதை கிடைக்கும், இது எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தானே, பரவாயில்ல, என் புருஷனுக்காக நான் இதை கூட தாங்கிக்க மாட்டேனா அப்படின்னு நம்ம சுகன்யா சொல்லும்போது பழனிக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நமக்காக இவ்வளோ யோசிக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கே செந்தில் வந்து அந்த கடனை ஒழுங்காக அடைச்சி விடணும் அப்படின்னும் மீனா கிட்ட இருந்து அந்த பணத்தை லோனை கழிக்க வேண்டாம்னு சொல்றாங்க. ஆனால் மீனா இருந்துட்டு அந்த லோனை நான் அடைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ லோனை அடைச்சிட்டாலுமே நான் மாதம் மாதம் என்னோட சந்தா அமௌண்ட் என்னவோ அதை கொடுத்துருவேன், நீ அதை வாங்கி என்னவோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுங்க, தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. என்னடி இப்படி சொல்கிற அப்படின்னு. ஆமாம், நான் வாங்கலைன்னா நீங்கள் அதை ஊதாரித்தனமாக வேஸ்ட்டாக செலவு பண்ணுவீங்க, அதுக்காக வீட்டில் திரும்பவும் பிரச்சனை வரும், நீங்கள் திரும்பவும் மாமா கிட்ட சண்டை போடுவீங்க, சத்தம் போடுவீங்க, அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க அப்படின்றாங்க. சரிடி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செந்திலுக்கும் மீனாவுக்கும் ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம அப்பா அதாவது ரவி வந்து இங்கே பேசினது, ரவியை வர வச்சதுனால தான் இதெல்லாமே நடந்துச்சு அப்படிங்கிறது குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது. பாண்டியன் கிட்ட இதை பற்றி பேசணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபைனலாக நம்ம பாண்டியன் வந்து ஒட்டு மொத்தமாக அவர் சேர்த்து வச்சிருந்த ஒட்டுமொத்த பணமும் பிள்ளைகளுக்காக மட்டுமே செலவழிச்சுக்கிட்டு அவருக்காக எதுவுமே பண்ணிக்க மாட்டார், பண்ணிக்கிறது இல்லை அப்படின்னு கோமதி மூலமாக எல்லாருமே பேசுகிறாங்க இந்த விஷயத்தை பற்றி. ஸோ அவருக்காக ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னும், அவருக்கு என்ன வேணுமோ அத்தியாவசியமாக இப்போ என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. கடையை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி கொடுக்கலாமா, இல்லை அவருக்கு ஒரு வண்டி, நல்ல வண்டி வாங்கி கொடுக்கலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க பாண்டியனுக்காக குடும்பமாக சேர்ந்து அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.